சீரியல்கள் என்றாலே சன் டிவி தான் என்று இருந்த காலம் போய் தற்போது அதற்கு போட்டியாக விஜய் டிவி, ஜீ தமிழ், கலைஞர் டிவி என்று பல்வேறு சேனல்களில் சின்ன திரைத்தொடர்கள் போட்டி போட்டு ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் டிஆர்பியில் சன் டிவியில் செம டஃப் கொடுத்து வரும் விஜய் டிவி புதிதாக மூன்று சீரியல்களை இறக்கியுள்ளது. அந்த சீரியல்களில் இரண்டு சீரியல்கள் இன்றும் மற்றொரு சீரியல் ஜூன் ஒன்பதாம் தேதியும் ஒளிபரப்பாக உள்ளது. அந்த வகையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக உள்ள மூன்று சீரியல்களில் இரண்டு சீரியல்கள் டப்பிங் சீரியல். அதில் ஒரு சீரியலின் பெயர் Sangadam Theerkum Saneeswaran. இந்த சீரியல் இன்று முதல் காலை ஏழு மணி முதல் ஒளிபரப்பாகிவிட்டது. அதே போல மற்றொரு சீரியலின் பெயர் adhey kangal. ஹிந்தியில் மோனாலிசா நடித்து சக்கை போடு போட்ட இந்த சீரியலின் தமிழ் டப்பிங் தான் இந்த தொடர். வருகிற திங்கட்கிழமை முதல் இந்த சீரியல் காலை பதினோரு மணிக்கு ஒளிபரப்பாகும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல விஜய் டிவியில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள மற்றொரு சீரியலின் பெயர் thendrale mella pesu. இந்த சீரியலில் ரேவதி முரளி ஹீரோயினியாக நடித்துள்ளார். மராத்தி மொழியில் வெற்றி பெற்ற எட் லாக்மா பிரேமா என்கிற சீரியலில் ரீமேக்காக இந்த சீரியல் உருவாகியுள்ளது. இந்த சீரியலில் விமல்ராஜ், வந்தனா மைக்கேல், ஸ்ரீலேகா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார்கள். இந்த சீரியல் வருகிற ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் முற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொன்னி சீரியலுக்கு பதிலாக thendrale mella pesu serial ஒளிபரப்பாக இருக்கிறது. ஒரு வலிமையான தன்னம்பிக்கை கொண்ட பெண்ணின் வாழ்க்கையை மையமாக வைத்து இந்த சீரியல் உருவாகி இருக்கிறது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களால் திருமணத்தை பார்த்து பயப்படும் ஒரு இளம் பெண்ணின் கதை இது. ஒரு உள்ளூர் ரவுடி அவளுடைய வாழ்க்கையில் நுழைகிறான். அதன் பிறகு என்ன ஆனது என்பதை விறுவிறுப்பான கதைக்களத்தோடு சொல்லும் தொடர்தான் thendrale mella pesu serial.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.